வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காஷ்மீரில் எப்படியும் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு பிஜேபி நினச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி காஷ்மீர் அதற்கு பெருமளவு முட்டுக்கட்டை போட்டுட்ருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குலாம் நபி ஆசாத்தை வச்சு ஒரு கணக்கு போட்டாங்க, அதுவும் தோல்வியில் முடிந்தது. இப்போ குலாம் நபி ஆசாத் என்ன பண்ணார், ஏன் தோல்வியில் முடிந்தது, காங்கிரஸுக்கு அது எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்குது ஒன்று. இன்னொன்று, தங்களுடைய இழந்த செல்வாக்கை மீட்டணும்னு மெஹபூபாவாகட்டும் உமர் அப்துல்லா ஆகட்டும் ரெண்டு பேரும் காய் நவுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா போன எம்பி தேர்தலில் ரெண்டு பேரும் தோத்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் வந்து ஜெயிக்கக்கூடிய இடங்கள் எது, பிஜேபிக்கு சிக்கலாக இருக்கக்கூடியது காஷ்மீர். ஜம்முவில் அவங்க ஓவர ஓரளவுக்கு நாற்பத்தி மூணு சீட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சீட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு முனை போட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர். காஷ்மீரில் முஸ்லீம்கள் அதிகம். அங்கே போன தடவை ரெண்டு பர்சன்ட் தான் வாக்கு வாங்கினாங்க. மூணு தொகுதியில் ஆளையே நிறுத்தலை போன தடவை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காஷ்மீருடைய கணக்கு என்ன, ராகுல் காந்தி எப்படி மூவ் பண்ணுறாரு, உமர் அப்துல்லா எப்படி மூவ் பண்ணுறாரு, இந்த ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சியுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜம்மு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர், இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஜம்முவில் இந்துக்கள் அதிகமாக இருக்காங்க, காஷ்மீரில் இஸ்லாமியர்கள். ஜம்முவில் நாற்பத்தி மூணு தொகுதியில் கிட்டத்தட்ட போன தடவை ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்கு வாங்குச்சு பிஜேபி. காங்கிரஸ் நாற்பத்தெட்டு வாங்கிடுச்சு. அதுதான் குறிப்பாக இன்றைக்கி கவனிக்க வேண்டிய விஷயம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜம்மு, உத்தம்பூர் ரெண்டுலேயும் காங்கிரஸ் நாற்பத்தாறு சதவீதம். ஏன்னா இந்துக்கள் ஒட்டு மொத்தமாக பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்க போது ஜம்முலேயே இன்றைக்கி காங்கிரஸுடைய வளர்ச்சி இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குது. சரி, ஜம்முவில் காங்கிரஸ் வளர்ந்துருச்சு. ஏன்னா பிஜேபி என்ன சொன்னிச்சு, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, காஷ்மீர் பண்டிட்டுக்கு மரியாதை இல்லைன்னு இந்த இந்துக்கள் இந்துக்கள் அப்படிங்கிற ஃபேக்ட்ரு காஷ்மீரில் அந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த பண்டிட்ஸில் ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்படி இந்துக்கள் வாக்குகள் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக அந்த சேர்க்கக்கூடிய தந்திரத்தில் வெற்றி பெற்றுடுச்சு பிஜேபி. ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது ஜெயிச்சாங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்த தேர்தல் கிடையாது, குறிப்பாக போன தடவை வந்த தேர்தலில் ஜம்மு பகுதியிலேயே ஜம்மு அப்புறம் உத்தம்பூர் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு தொகுதியில் நாற்பது நாற்பத்தாறு, இன்னொரு தொகுதியில் நாற்பத்தி மூணு. ஆனால் பிஜேபி ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு. சரி, இப்போ என்ன சிக்கல் வருது இந்த தடவை அப்படின்னா, இந்த தடவை அந்த கிராஃப் ஏறிச்சுன்னா பிஜேபிக்கு பாதிப்பு ஒன்று. சரி, இது இப்படின்னு பார்த்தா காஷ்மீர் பக்கம் போகவே முடியல, அங்கே ஆளே நிறுத்த முடியாது. ஏன்னா அங்கே முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள், அங்கே இஸ்லாமியர்கள்ட்ட பிஜேபி அதாவது ரெண்டு சதவீத வாக்கு தான். அப்போ அந்த இடத்த என்ன பண்ணலாம், அதுக்கு நம்ம குலாம் நபி ஆசாத்தை வச்சு டஃப் கொடுக்கலாம். குலாம் நபி ஆசாத்துங்கிறவர் பிஜேபியோட ஒரு பி டீம், அவ்வளோதான். பிஜேபியால் எல்லா சொத்து வளங்களையும் எல்லா பதவிகளையும் அனுபவித்து வச்சுட்டு ஓடி போனவர் தான் குலாம் நபி ஆசாத். அப்படி தான் நம்ம அவரை சொல்லணும். ஏன்னா த குலாம் நபி ஆசாத் பினாமி பணம் நம்ம தமிழ்நாட்டில் கூட ஒருத்தர் இருக்குது, அதுவும் நமக்கு தெரியும். அவர் சொல்லி தான் நிறையா அவருக்கு தலைவர் போஸ்ட்லாம் கொடுப்பாங்க. அப்படி உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய குலாம் நபி ஆசாத் என்ன பண்ணுறாரு, ஜனநாயக முற்போக்கு ஆசாத்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்த உடனே அப்போது காங்கிரஸில் துணை முதல்வராக இருந்த தாரா சிங் அவர் போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோகர்லால் சர்மா அவர் போகிறாரு, எம்எல்ஏ. ஒரு எம்பி பல்வான் சிங் அப்படிங்கிறவர் போகிறார். இப்படி போன உடனே காங்கிரஸே கதி கலங்கி போச்சு, என்னடா அது எல்லாரும் போகிறாங்க அப்படின்ட்டு. திடீர்னு பார்த்தா அவங்க மூணு பேரும் போன வேகத்திலே அவரை கட்சி விட்டு நீக்கிட்டாரு நம்ம குலாம் நபி ஆசாத். அவங்க வெளியில் வந்ததுனால கொஞ்சம் ஆடிச்சு. ஆனாலும் இன்றைக்கி வந்து காங்கிரஸை வந்து திட்டுறது வந்து குலாம் நபி ஆசாத் திட்டினா எடுபடும், பிஜேபி திட்டுறதை விட. அப்போ குலாம் நபி ஆசாத்தை வச்சு திட்ட வச்சாங்க. இப்போ என்ன நடந்ததுன்னா என்ன பண்ணுறாரு அவர், ஜம்முவில் ஒரு பதிமூணுக்கு பதிமூணு ஆள் காஷ்மீருக்கும் ஆள் போடுறாரு. பதிமூணு ப பதிமூணு பேர் லிஸ்ட்டை போடுறாரு. போட்டுட்டு என்ன சொல்கிறாரு, என்னால் பிரச்சாரத்துக்கு வர முடியாது, அவங்க நீங்களே பிரச்சாரத்தை பார்த்துக்கோங்கன்ட்டாங்க. இப்போ பிரச்சாரத்தை வர முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் பிஜேபி என்ன பண்ணுது, அந்த வேட்பாளர்களுக்கு பணம் கொடுத்து இல்லை இல்லை நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் நெல்லுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க பொழுது இஸ்லாமியர்கள்ட்ட. ஆனால் லோக்கலில் என்ன ஆகி போச்சுன்னா இஸ்லாமியர்கள் மத்தியில் யோ பிஜேபிகிட்ட காசு வாங்கிட்டுனா ஊருக்குள்ளேயே வர முடியாது, ஓடி விட்டுருவோன்ட்டாங்க. அதனால் பதிமூணு பேரில் ஒம்பது பேர் இப்போ வா வித்ரா வாங்கிட்டாங்க. அப்போ காங்கிரஸுக்கு ரூட் கிளியர். குலாம் நபி ஆசாத்துக்கிட்ட சொல்லி குலாம் நபி ஆசாத்துக்கு பணம் கொடுத்து பிஜேபி ஆளை நிற்க வைக்கிது, அப்படி தான் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குலாம் நபி ஆசாத் என்ன பண்ணுறாரு, பணத்தை வாங்கிட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நின்றார். அவருக்கு எதுக்கு, தோத்தா என்ன ஜெயிச்சான்னா கட்சியை வாக்கு பிரிக்கிறது தானே. அங்கே இருக்க வேட்பாளர்களுக்கும் கொஞ்சம் ஃபண்டு கொடுக்குறாங்க. ஃபண்டு வாங்கினீங்கன்னா ஊருக்குள்ளே வர முடியாதுன்னு அங்கே கட்டுப்பாடு போட்டாங்க இஸ்லாமியர்கள். இப்போ அவங்க வாபஸ் வாங்கினதுனால காங்கிரஸுக்கு ரூட் கிளியர். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பிஜேபி எந்த விதமான யுக்தியும் பயன்படுத்துது. ஆனால் இந்த தடவை காஷ்மீர்லேயே அவங்களுக்கு பெரிய அடி கிடைக்கும், அது மாற்று கருத்தில். ஜம்முலேயே அடி கிடைக்குங்கிறாங்க. ஜம்முவில் முதல்ல இந்துக்கள் வந்து பிளவுபடுத்தி அரசியல் பண்ணாங்க, அது இன்றைக்கி பண்ண முடியாது. மெஹபூபா வந்து அவங்க ம மகளை கலிய க களமிறக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உமர் அப்துல்லாவும் வேகம் எடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த சட்டப்பிரிவை நீக்கி யூனியன் பிரதேசமாக்கி ஒரு பெரிய அநியாயத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு இன்றைக்கி காங்கிரஸ் சொல்கிறத தாண்டி உமர் அப்துல்லா, மெஹபூபா எல்லாரும் சொல்கிறது இன்றைக்கி மக்கள்கிட்ட ஒரு பெரிய அளவுக்கு எடுபடுது. ஏன்னா வெளியில் பார்க்கக்கூடிய நம்மளாம் என்ன நினைக்கிறோம், காஷ்மீர் முஸ்லீம் அதிகமாக இருப்பாங்க, அங்கே எப்படிங்க பிஜேபி ஜெயிக்குதுமோ. காஷ்மீரில் ஜம்முவில் வந்து இந்துக்கள் தான் அதிகம். காஷ்மீரில் ஜெயிக்க மாட்டாங்க, கண்டிப்பாக காஷ்மீரில் ஜெயிக்க மாட்டாங்க, ஜம்முவில் அவங்க ஜெயிப்பாங்க. போன தடவை கூட வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எம்பி தேர்தலில் ஜம்முவில் அதிகம் வாங்குறாங்க, காஷ்மீரில் ஒன்றுமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தல் இப்போ காங்க எப்படியும் ஜெயிக்கணும்னு பிஜேபி நினைக்குது. நாளைக்கு தோத்துட்டா முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிரும். வரக்கூடிய அரசு இது மிகப்பெரிய அநியாயம்னு சொன்னால் அதுக்கு பதில் இல்லை.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, முதல்ல ஒரே மாநிலமாக இருக்கும்போது இப்போ தேசிய மாநாட்டு கட்சி ஃபரூக் அப்துல்லா கூட, நம்ம உமர் அப்துல்லா கூட காங்கிரஸ் கூட்டணி போட்டுச்சு. அது கம்யூனிஸ்ட் எல்லாம் பெரிய கூட்டணி. ஆனால் எப்படியாவது, ஏன்னா மெஹபூபா தனியாக நிற்கிறாங்க, அதுக்கப்புறம் இவர் நம்ம குலாம் நபி ஆசாத் தனியாக நிற்கிறார், லோக்கலில் இருக்க கட்சி ரெண்டு மூணு தனியாக நிற்கிது. அப்போ வாக்குகள் சிதறும், அதன் வழியாக காஷ்மீரில் ஜெயிக்கலாம். ஏன்னா காஷ்மீரில் வந்து குலாம் நபி ஆசாத் ஆளு நிறுத்தினா அவர் ஒரு ஓட்டு வாங்குவார்ல, ஏன்னா ஒரு இஸ்லாமியர் நிறுத்தினா இஸ்லாமியரை போட்டு தோக்கடிக்கிறது. அந்த மாதிரி பி இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, நிற்கக்கூட ஆள் இல்லை குலாம் நபி ஆசாத்துக்கு. நிற்கவே நிறைய நிறைய இடத்துல ஆள் இல்லை. ஏன்னா குலாம் நபி ஆசாத்தை நம்பி போகாதீங்க, போனீங்கன்னா அந்த இதை விட்டு நீக்கிட்டு வந்துட்டு முஸ்லீம்கள் சொன்னதுனால யாருமே வரல. தொடர்ந்து காஷ்மீர் பகுதிக்குள் நுழைய முடியாத ஒரு கட்சியாக ஆகிவிட்டது பிஜேபி. கொல்லைப்புற வழியாக வரலாம்னு நினச்சாங்க. எப்போ அந்த சிவசேனா உடைச்செல்லாம் பண்ணாங்க, அதே மாதிரி காங்கிரஸை உடைச்சி குலாம் நபி ஆசாத்தை கொண்டு வந்தாங்க, அவரே ஒதுங்கிட்டார். சிண்டேக்களுக்கும் இதான் நிலைமை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.